இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் எட்டு, ஷவ்வால் பிறை பதினொன்று. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உறுதி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தனம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கோபம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது.